அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் நம்மளுக்கு பத்து கிலோவோ இல்லை பன்னிரெண்டு கிலோவோ இல்லை பதினாறு கிலோவா ரேஷன் அரிசி எல்லாமே உங்களுக்கு தனியாக கொடுக்கப்பட்டு வராங்க, இலவசமாக கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக மலிவு விலையிலும் கொடுக்கப்பட்டு வராங்க. அந்த வகையில் இனிமேல் தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மலிவு பொருட்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் குறிப்பாக ரேஷன் கடைகளில் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே இனி பாக்கெட்கள் மூலம் மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு கிலோ சர்க்கரை பாக்கெட்டில் அனுப்பப்படும், ஒரு கிலோ பருப்பு பாக்கெட்டில் அனுப்பப்படும், அதே போன்று அரிசியும் பாக்கெட்டில் விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதாவது வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் அரிசி, சர்க்கரை, பருப்பு மற்றும் கோதுமை போன்ற அத்தியாவசிய பொருட்களை இனிமேல் பாக்கெட்கள் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு விநியோகம் செய்யப்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இதனால் பொருட்களின் தரம் குறைவதை தடுப்பது மட்டுமல்லாமல் இடையிலும் மாற்றம் இருக்காது. அதே போன்று அதிகாரிகள் இதற்கான முக்கியமான சான்றை தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் கடைகளில் இனி பாக்கெட்டில் விநியோகம் செய்யப்பட்டால் பொருட்களின் தரம் கண்டிப்பாக உயர்த்தப்படும், அரிசியின் தரமும் உயர்த்தப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்தபடியாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீடிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மத்திய அரசு ஏற்கனவே பிரதமரின் ஏழை நல உணவு திட்டத்தின் கீழ் இலவசமாக உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது அந்த உணவு திட்டத்திற்கான வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இதற்கான நீடிப்பு அவகாசம் அளிக்கப்பட்டதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நம்மளுக்கு ஏழை ஏழை மக்களுக்கு குறிப்பாக தானியங்கள் இலவசமாக வழங்கப்பட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலியமாக அனைவருக்கும் கட்டாயம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீடிக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.